ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. ஸோ டேட் வந்து இன்றைக்கி twen nineteenth October twenty twenty four. So வர ஃபிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ் வந்தது அப்படின்னா என் ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஆகும். ஆஸ் வெல் அஸ் சர்ஜரி பண்ணி எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா January twenty seven two thousand செவன்டீனில் surgery பண்ணது. So twenty twenty five Jan அப்போ எனக்கு சர்ஜரி பண்ணி எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த எட்டு வருஷத்தில் என்னென்ன நடந்தது? ஸோ நான் ப்ரீவியஸாக வீடியோஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் நிறைய வீடியோஸ் கேப்பில் போடலை. ஸோ அதோட சுச்சுவேஷன்ஸ் இப்போ நான் நடுப்புற என்ன நிலவரம் போயிட்டுருக்கு, ஸோ நம்ம இப்போ எதுக்கு வீடியோ வந்தோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம மேலே மொட்டையிலேருந்தே ஆரம்பிப்போம். மண்டையிலேருந்து மொட்டை வந்து இன்றைக்கி தான் திருப்பதிக்கு போனேன். மண்டை மொட்டை அடித்தேன். ஆக்சுவலாக பொடுகு அதிகமாக இருக்கும், தலைமுடி கொட்டிக்கிட்டே இருக்குங்களா. ஸோ ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் வேறு. ஸோ கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பொடுகு மாதிரி ஃபார்ம் ஆகும். டென்ஷன் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மொட்டை அடிப்பேன். ஸோ மொட்டை அடிக்கிறத, ஹேர் கட் பண்ணுறத, இங்கே பண்ணுறத கோயிலுக்கு போய் பண்ணிட்டு வரலாம். ஸோ மைண்டும் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு போவேன். ஸோ ஆக்சுவலாக திடீர்னு முடிவு எடுத்து போகிறேன்றதுனால கூட்டத்தில் போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் மொட்டையை அடிச்சுட்டு வெளியவே சாமியை கும்பிட்டுட்டு பிரசாதம் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். அங்கே வந்து ஆதார் கார்டு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு லட்டு கொடுப்பாங்க, நூறுரூவா கொடுத்து வாங்கிக்கிட்டு வந்துடலாம். ஸோ நம்மக்கிட்ட டிக்கெட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த ஃபெசிலிட்டி. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சா. அப்புறம் அடுத்தது நம்ம எங்கே வரணும்னா கண். ஸோ கண் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சர்ஜரியாக எனக்கு கண் பிபி இருக்க தெரியாது, கண் எரிச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு ஐ டெஸ்ட் பண்ண பிறகு தான் எனக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், கிட்னி ஃபெயிலியருங்கிறது சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ அந்த கண்ணு வந்து எனக்கு மங்கலாக தெரியும். மங்கலா அந்த சென்ஸ் மங்கலா கூட இல்லை, கூசும் கண்ணு. வெளிச்சம்லாம் பட்டுதுன்னா நார்மலாக எல்லாருக்கும் கூசும்னா உங்களை விட எனக்கு அதிகமாக கூசும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக இருக்கிறவங்கள விட எனக்கு அதிகமாக கூசும். இது ஏன் அப்படி கூசும்னு சொல்லிட்டு நான் ஐ டெஸ்ட்டு போய் டாக்டரை பார்க்க சொல்ல அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வைசோலின் டேப்லெட் எடுக்கிறோம் இல்லையா, அதை சாப்பிட்டா இது சைடு எஃபெக்ட் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ணணும் கண்ணில். ஸோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அஞ்சு வருஷம் அதை பண்ண வேண்டியது இருக்குது, பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணு கூசாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் ப்ளூரே போட்ட கண்ணாடியை போட்டுக்கிட்டு நான் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். டிரைவிங்ஸ்லாம் எதுவும் பெருசாக நான் பண்ணுறது கிடையாது. பெரிய கூசுகிற அளவுக்கு தயங்கி தயங்கி சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் it was maybe அது என் ஏஜ் ஃபார்ட்டி ஆகிடுச்சிங்கிறதுனால கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு ஹார்ட் பீட்டு ஹார்ட் பீட் வந்து எனக்கு எப்போவுமே அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட் டென்ஷன் ஒரு பக்கம், இதுக்கு முன்னாடி கார்டிவாஸ் வேறு மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தேன். கார்டிவாஸ் போட சொல்லி பார்த்தீங்கன்னா கீழே எனக்கு ஹண்ட்ரடு ஒன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்செலாம் போகும் ஹார்ட் பீட்டு. அதுக்கப்புறம் இப்போது வந்து நான் மதியானத்தில் எக்கோஸ்பிரின் ஏவின்னு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. நான் ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிகிட்டு இருக்க சொல்ல ஒருத்தர் சொன்னார், எக்கோஸ்பிரின் டேப்லெட் வந்து சாப்பிடாத, ஐ மீன் அதிகமாக எடுத்துக்காத, டாக்டர்கிட்ட ரீகன்சிடர் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். காரணம் அதில் வந்து ஆண்மையை குறையும், ஏன்னா ஹார்ட் பீட்டு உன்னோட ஹார்ட்டோட வேகத்தை அது குறைச்சிடும், அதுக்காக தான் அந்த மாத்திரையை கொடுக்குறாங்க. நீ ஆல்ரெடி கார்டிவாஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்க, அப்போ எக்கோஸ்பிரினும் எடுத்த அப்படின்னா உனக்கு இன்னும் நீ வீக் ஆகிடுவ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் அந்த மாத்திரையை நான் சாப்பிட சொல்லலாம் பார்த்தீங்கன்னா மதியானத்தில் போட சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் மதியானத்தில் போட சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஈவினிங் ஒரு two thirty three o'clock three thirty பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாகவே நான் ஏதோ வீக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எனக்கு நல்லா தெரியும் அந்த ஃபீலிங். ஸோ நம்மளே நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதை நான் போட அந்த மாத்திரை போடலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பத பதட்டமாக ஆகிடும் நமக்கு. இது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாரத்தில் ஒரு தடவை தான் போடுறேன். ஓகேங்களா? எப்போ அந்த பதட்டமாக இருக்கிற உணர்வு வருதோ அப்போ மட்டும்தான் அந்த மாத்திரையை போடுற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஹார்ட் பீட்டை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்கு நம்ம வாக்கிங் போகணும். ஆக்சுவலாக வாக்கிங்னு சொல்ல சொல்ல தான் எனக்கு ஞாபகம் வருது, நான் வந்து ரொம்ப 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 சோம்பேறித்தனம் அதிகம் எனக்கு. ஸோ வாக்கிங் போகிறது ரொம்ப கஷ்டம். இது முன்னாடியே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன், ஃபிசிக்கலாக மெயின்டைன் பண்ணணும், ஃபிசிக்கலாக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் அது பக்கமே போகல, எக்ஸசைஸ் பக்கமே போகலைங்க. சரியான சோம்பேறியாக இருக்கேன். ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபுட்டு, அதனால் அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ இதுதான் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. medical செக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சர்ஜரி பண்ணது மியாட்டு. ஸோ லாஸ்ட் இயர் தான் எடுத்தேன், November. So three months once இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் பார்க்கணுங்கிறது தான் டாக்டருடைய கன்க்ளூஷன் அட்வைசரி. ஆனால் நான் மியாட்டுக்கு போகணும் அப்படின்னா நான் சென்னைக்கு வந்துட்டு போக வேண்டியது கொஞ்சம் ஒர்க் லோடில் நான் அவுட் ஆஃப் சிட்டி. ஸோ இப்போ தான் சென்னைக்கு வந்தேன். வந்தோடனே மழை வெள்ளம், இந்த மழை கதைலாம் ஓடிட்டுருக்கு. ஸோ தீபாவளி முடிச்சுட்டு நவம்பரில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கிரேட்டைனை பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் நார்மலாகவே நான் அங்கே என்ன பண்ணுவேன்னா ஆன்லைனில் இன்னும் பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அவங்க வருவாங்க இல்லையா, நம்ம இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்து பிளட் எடுப்பாங்களே, அப்போ பார்க்க சொல்ல யூரியா கிரேட்டைனை மட்டும் பார்த்துட்டு இருப்பேன். யூரியா கிரேட்டைன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்மோஸ்ட் இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எப்போவுமே இதுதான். ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்தே இது வரையும் இதுதான் ஓடிட்டுருக்கு, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ். எப்போயாவது நான் தண்ணி குடிக்கல அப்படின்னா அது ஒன் பாயிண்ட் செவன் போகும், மறுபடியும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்க்கு வந்துடும். Okay, so one point four, one point five, one point six, one point six five இந்த வரையும் போயிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் சுச்சுவேஷன். இப்போ நான் கடைசி மூணு மாதம் எடுக்கலை, காரணம் சாரி ரெண்டு மாதம் எடுக்கலை. நெக்ஸ்ட் மந்த்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஃபுல் ஸ்கேன் எடுப்பாங்க அவங்க. ஏன்னா அல்ட்ராசவுண்ட் பார்க்கணும், ஆஸ் வெல் அஸ் எனக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஐ டெஸ்ட்டு அவங்கக்கிட்ட செக் பண்ணலை இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை செக் பண்ணணும்.
கோல்டு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சது அப்படின்னா சளி போகவே மாட்டேங்குது. மாத்திரை என்ன போட்டாலும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அவங்க வந்து நமக்கு மாத்திரையே பார்த்தீங்கன்னா எனக்கு அலைக்ரா ஒன் டுவெண்ட்டி எம்ஜி தான் கொடுத்தாங்க. அதுவும் த்ரீ டைம்ஸ் தான் போடணும், சார் த்ரீ டேஸ் தான் போடணும், மூணு மாத்திரை தான், அதுக்கப்புறம் போடக்கூடாது ஒரு வாரத்துக்கு. ஸோ அது அந்த பவர் எனக்கு பத்தலை. ஸோ அதெல்லாம் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் மந்த்து நான் இதுக்கான வீடியோஸை போடுறேன். இன்னொன்று வந்து நம்ம மெடிசன் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, பத்தாயிரரூபா ஆகுது. ஸோ அதை குறைக்கணும். அதுக்கு ஒரு பிளான் பண்ணேன், ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. நான் தனி வீடியோவாகவே போடுறேன், அது உங்களுக்கு எப்படி சூட் ஆகும் அப்படிங்கிறது பாருங்கள். மற்றபடி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் இல்லைங்க. எல்லாமே பெர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு, கிளியராக இருக்குது, ஜாலியாக தான் இருக்கேன். ஓகேவா? பாய்.